கை கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஒரு வார்த்தை ஃபுல்லாக முடிப்பேன் நான். ஃபுல்லாக முடிச்சிடுவேன், அப்படியே முடிச்சிடுவேன் பாருங்க. கை கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஒரு வார்த்தை முடிச்சு நான்.
அவர்தான் இப்படி இருக்கிறார்.
மேடம் என்ன ஆக்கிட்டாங்க மேடம்? எனக்கு குடி பழக்கம் இல்லை, என் சிகரெட் பழக்கம் இல்லை மேடம். வருஷம் வருஷம் தீபாவளிக்கு புரியும் கேமரா, வருஷம் தான் தீபாவளிக்கு வந்து எங்கள் அம்மா படையல் போடுவார் மேடம். அவங்க பழக்க வழக்கம் ரைட்டா மேடம்? எல்லாமே உட்காந்துருந்தாங்க எல்லாம். நான் சொன்னேன் இவர் பிறந்துட்டாரு, இவர் போயிட்டாரு, எல்லாம் போயிட்டாங்க மேடம். அவங்க செத்து ஐம்பது அறுபது வருஷமாச்சு, இன்னும் ஏன் கும்பிட்டு இருக்கீங்க? நம்ம என்ன பண்ணலாம், உட்காந்து அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க வாழ்க்கையை ஷேர் பண்ணணும். எங்கள் அப்பா என்ன செஞ்சாரு ஷேர் பண்ணணும். அதை விட்டு போட்டு சும்மா கோழிக்கறி ஆட்டுக்கறி வச்சுக்கிறாங்க மேடம். படையல் போடாதீங்க, உட்காருங்க, சொல்லுங்க. எங்கள் அப்பா எனக்கு இது பண்ணாரு, எங்கள் அப்பா சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு, மாதம் மாதம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாரு, அதை பேசுங்க. அவங்க நன்மையை பற்றி பேசுங்க மேடம். அதெல்லாம் பண்ணுறது
அப்ப இனிமேல் நாங்க இறந்தவங்களுக்கு அது மாதிரி பண்ண வேண்டாமா சார்?
அதான் போயிட்டாங்களே.
இல்லை, எங்களுக்கு தெரியாது சார். இது வரைக்கும் நாங்கள் ஒரு பழக்கத்தில் வந்துட்டோம்.
ஏன் மேடம் ஏன் ஆத்மா சாந்தி பண்றீங்க? இருக்கும்போது செய்யுங்களேன், அதை செய்ய மாட்டீங்களே. இப்ப கேட்குறீங்க, செய்யும்போது செய்யலாம்னு கேட்குறீங்க நீங்க.
கேட்குறேன். அதை செய்யுங்க, இருக்கும்போது செய்யுங்க. இல்லாத போது என்ன பண்ண என்ன புண்ணியம்? ஆத்மா சந்தி பண்றீங்க, எல்லாத்தையும் கூட்டு வச்சு எல்லாம் கர்மரி, கர்ம தானே சார், கர்மரி தானே அது, எல்லாம் பண்ணி கடலை போயிட்டு விடுறீங்க. அப்ப திருப்பி வந்து ஆட்டுக்கறி கொடுக்குறீங்க. ஆத்மா போவோமா? போவோமா சார்? போவாது. அப்படின்னா ஆத்மா சந்தி பண்ணாதீங்க. அப்பா பயப்படாதப்பா, வருஷம் வருஷம் உன் ஆட்டுக்கறி வர நீ வந்துட்டு போன்னு சொல்லுங்க. சரி, தீபாவளிக்கு வந்துட்டு போகுது. தீபாவளி மேலே எங்கே போவோம்? பக்கத்துக்கு போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம். உங்க அப்பா அவங்க சத்து போயிட்டாரு. உங்க வீட்டுக்கு வரும்போது அப்பா, பக்கத்துல போகும்போது பேய். யாரும் சொல்ல பேயின்னு? பேய். ஆமா இல்லையா மேடம்? உங்க வீட்டுல அப்பா, அதே அப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க ஆசைப்படுவாரு. ஆமா இல்ல மேடம்?
சார் ஒரு சந்தேகம் சார்.
அதே அப்பா நான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க ஆசைப்படுவேன் போறாரு. ஏய் பேய் வந்துட்டு போகிற அடிச்சா கூட போட்டு வீட்டு விட்டு காலி போடுவாங்க. இதெல்லாம் நடக்கும், வேண்டான்னு சொல்றோம். என்கரேஜ் பண்ணாதீங்க. அவங்க நல்லபடியா போயிட்டு போகணும். முடிஞ்சாக்கா அந்த டைம்ல வந்து எல்லாம் மன்னிப்பு எடுத்து படிங்க. அப்பா எங்களை மன்னிச்சிரு, நான் உன்னை பார்க்கல, உன்னை நான் இது செய்யல. அப்பதான் எல்லாமே அழுவாங்க, ஐயோ நான் இது பண்ணல, உனக்கு இது செய்யல, அது செய்யல, புண்ணியம் எல்லாம் பண்ணி அவங்க நிம்மதியா போகணும். அதாவது மன்னிச்சு அவருக்கும் மன்னிக்கணும், நீங்களும் மன்னிக்கணும். அப்பதான் ஆத்மா நிம்மதி வச்சு மேல போக முடியும். இல்லாட்டி சுத்திட்டு இருக்கும். இதெல்லாம் வேண்டாம். புரியுதா மேடம்? சரிங்களா? ஓகே.
சார் இப்போ அப்பா வந்து இப்போ எங்கள் அப்பா எனக்காக உயிரே கொடுப்பாரு, அவர் செத்து போயிட்டாரு. சரி, அவரை கூப்பிட ஒரு நாள் கூப்பிட வச்சு சாப்பிட வைக்கிறது தப்பு என்ன இருக்குது சார்?
இல்லை மேடம், அந்த ஆத்மா அங்க இல்லையே, அந்த ஆத்மா போகணும் மேடம்.
அங்கே ஆத்மா இல்லை.
அவன் வேலை முடிஞ்சு போச்சு.
அப்போ நமக்கு அது மாதிரி கூப்பிடக்கூடாதுங்களா?
உங்க துன்பத்தை திருப்பி பார்க்கணுமா? உங்க கஷ்டங்கள் துன்பங்கள் திருப்பி பார்க்கணும். வாழ்க்கை பூரா பார்த்துருக்காங்க, திருப்பி பண்ணுமா, வந்து பார்க்கணுமா? அவங்க வேலை முடிஞ்சு மேலே போயிட்டு மறுபிறவி எடுத்து வரட்டும். நல்லபடியா இன்னொரு பேருக்கு இன்னும் நல்ல பெரிய பண்ண எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் மாட்டிட்டு இருக்காங்க எல்லாம் ஆத்மாக்கள். தேவையில்லை மேடம். வேற ஃபேமிலி ஏன் இந்த ஃபேமிலி வரணும்? இதான் கும்பலா இன்னும் பிரச்சனை இருக்கு. புது ஃபேமிலி போகணும், சீனால போகலாம், யூகே போய் பிறக்கலாம், லண்டன்ல பிறக்கலாம். ஏன் திருப்பி போய் சாம்பார் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கணும்?
ஜப்பானில் பிறக்கலாம்.
அதே டைம். ஆமா சார், இதுதான் காரணம். செட்டில் பண்ண முடியாது அவங்களால. உட்காந்துருப்பாங்க கோயில மேல உட்காந்துருப்பாங்க, இந்த கோயில் அந்த கோயில் உட்காந்துருப்பாங்க. நீங்க வந்து ஒண்ணு உங்க உங்க கூட வந்துடும். தற்கொலை பண்ண எவ்வளவு உட்காந்துருக்கு, எத்தனை பேர் தற்கொலை பண்ணுவாங்க? நீங்க என்ன நினைப்பு வருது? எத்தனை பேர் இருக்குங்க நான் தற்கொலை பண்ணோம்? நீங்கள ஏதோ ஒரு ஆத்மா சொல்லும், தற்கொலை பண்ணு தற்கொலை பண்ணு பண்ணோம், நீங்களும் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி தற்கொலை ஆத்மானா புரியுதுங்களா sir? Okay madam, right.
Thank you sir.